நாங்கள் எல்லாத்தையும் வந்து தப்புன்னு சொல்ல, ஆனால் கரூர் போலீஸ் உங்களுக்கு தெரியும், ஒரு எக்ஸ் மினிஸ்டரோட கண்ட்ரோல் இருக்குது. அவருடைய பேச்சுவார்த்தையை நம்பி அவங்க அவருடைய அவருடைய டிக்ளரேஷன், அதாவது நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த கரூர் இப்போ எப்படி இருக்குன்னா, ஒரு நேரத்தில் மதுரைக்குள்ளே போனால் வந்து காலை வெட்டுவோன்னு சொல்லுவாங்க எந்த அரசியல் கட்சி தலைவரும். மதுரை அழகிரி அண்ணன் வந்து கோட்டைன்னு சொல்லுவாங்க, ஒரு ரவுடித்தனம் அரசியல் பண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாம் மீறி இன்னைக்கு அழகிரி அண்ணன் இங்கே அரசியலே இல்லை. அந்த மாதிரி கரூர் க்ளீன் பண்ணப்படும். எங்கள் த
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அதே வேளையில காணொலிக்கு ஒரு லைக் போடுங்க. அந்த காணொலி அப்பதான் நிறைய பேர்கிட்ட போய் சேரும். அன்பு உறவுகளே, இதை தொடர்ந்து நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். கரூர் சம்பவம் தொடர்பாக இன்று உச்சநீதிமன்றத்தில் நடந்த மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி திமுகவுக்கு விழுந்திருக்கிறது. இனி திமுக விஜய் பற்றி வாய் திறந்து பேச முடியாத அளவிற்கு திமுகவினுடைய வாய் மீது உச்சநீதிமன்றம் அடித்திருக்கிறது. கடந்த பதினாறு நாட்களாக விஜய் வைத்து எந்த அளவிற்கு அரசியல் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து விட்டார்கள் தமிழ்நாட்டில் திமுக என்ற ஆளும் கட்சி. அவர்களிடம் இருக்கின்ற ஊடக பலத்தை வைத்து எந்த அளவிற்கு விஜயையும் விஜயனுடைய இயக்கத்தையும் டேமேஜ் செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு செய்து விட்டார்கள். விஜயனுடைய அரசியலை நாம் ஏற்கவில்லை, ஆனால் நீதியின் பால் செயல்பட வேண்டும் ஒரு ஆளுகின்ற அரசு என்பது.
நீங்கள் அதை வந்து பத்திரமா வச்சிருக்கீங்களா, அதை கொடுத்தீங்களா?
நாங்கள் தமிழக அரசும் இந்த இந்த சட்டம் ஒழுங்கையும் நாங்கள் நம்புற மாதிரி இல்லை. இங்கே அன்றைக்கே அன்னைக்கு நடந்த கேஸ்லேயே பார்த்துருப்பீங்க, என்னுடைய தோழர் ஆம்ஸ்ட்ராங்களுடைய கொலை வந்து சி வந்து இங்கே நடக்கும்போது சி வேணான்னு சொன்னாங்க. அதோட கிட்னி வழக்கு கேஸில் பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் ஹைகோர்ட் வந்து சென்னை ஹைகோர்ட் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணி எஸ்ஐடி போடும்பொழுது ஹைகோர்ட் சென்னை ஹைகோர்ட்டோடைய எஸ்ஐடியை வேணாம்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு சட்டம் வந்து அந்த அளவுக்கு மோசமாக இருந்திருக்கு. ஸோ இதை வந்து நாங்கள் வந்து அட்ரஸ் பண்ணும் பொழுது எங்களுக்கு இந்த அரசு இந்த இந்த எங்களுடைய உறவுகள் எல்லாரும் சொல்ற மாதிரி எல்லாரும் போயிட்டு வந்தாங்க. எங்களுடைய உறவுகள், எங்களுடைய குடும்பம், இப்போ எங்கள் தலைவருக்கு எவ்வளோ மன மன வேதனையாக இருந்திருக்கும், எவ்வளோ வலியோடு நாங்கள் இருந்துட்டு இருப்போம். இன்னைக்கும் நாங்கள் கரூர் போலீஸை நம்பி அந்த இடத்துக்கு போகிறதுக்கு, ஏன்னா கரூர் போலீஸ் தான் இன்னைக்கு எங்களை கூட்டிகிட்டு போய் எங்களை வந்து லத்தி சார்ஜ் பண்ணி நிறைய பிரச்சனைகள் ஆனதே கரூர் போலீஸ் தான். நல்ல போலீஸ்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு போ தொண்ணூறு பர்சன்டேஜ் போலீஸ் ஆஃபீஸர்கள் நல்ல எண்ணத்தோடு இருக்கிறாங்க. அதுக்கு தான் நான் எக்ஸாம்பிள் சொன்னேன். பெரம்பலூர் எஸ்பி வந்து எங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து கைட்லைன்ஸ் கொடுத்தார். நாங்கள் எல்லாத்தையும் வந்து தப்புன்னு சொல்ல, ஆனால் கரூர் போலீஸ் உங்களுக்கு தெரியும், ஒரு எக்ஸ் மினிஸ்டரோட கண்ட்ரோல் இருக்குது. அவருடைய பேச்சுவார்த்தையை நம்பி அவங்க அவருடைய அவருடைய டிக்ளரேஷன், அதாவது நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த கரூர் இப்போ எப்படி இருக்குன்னா, ஒரு நேரத்தில் மதுரைக்குள்ளே போனால் வந்து காலை வெட்டுவோன்னு சொல்லுவாங்க எந்த அரசியல் கட்சி தலைவரும். மதுரை அழகிரி அண்ணன் வந்து கோட்டைன்னு சொல்லுவாங்க, ஒரு ரவுடித்தனம் அரசியல் பண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாம் மீறி இன்னைக்கு அழகிரி அண்ணன் இங்கே அரசியலே இல்லை. அந்த மாதிரி கரூர் க்ளீன் பண்ணப்படும். எங்கள் தலைவர் முதலமைச்சர் ஆகும்போது ஒட்டு மொத்தமாக யார் யார் தவறு செய்தார்களோ அவங்கள வந்து நாங்கள் தேடி கண்டுபிடி கண்டுபிடி.
என்னால் விஜய் அரசியல் செய்யக்கூடாது என்பது சட்டம் அல்ல. அவரை அதிகாரத்திற்கு கொண்டு வர வேண்டுமா கூடாதா என்பதை மக்கள் முடிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் ஜனநாயகத்தில் எல்லோருக்கும் உரிமை உண்டு.
ஆனால் ஜனநாயகத்தை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டியது ஜனநாயகத்தின் பால் ஆட்சி செய்கின்ற அரசியல் தலைவர்கள். அதை செய்தார்களா? அதிகாரம் கையில் வைத்திருக்கின்ற இவர்கள் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து ஒரு அரசியல் கட்சிக்கு பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதி கொடுத்துவிட்டு கொடுத்த அனுமதியை எந்த அளவிற்கு துஷ்பிரயோகம் செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு துஷ்பிரயோகம் செய்ததும் இந்த அதிகார வர்க்கமே. ஒரு காலத்தில் மதுரைக்குள்ள காலடி எடுத்து வைத்தால் கால் இருக்காது என்று மிரட்டிய காலம் உண்டு. மு க அழகிரியினுடைய அரசியல் அப்படித்தான் இருந்தது. இன்று அதே வேளை கரூருக்குள் நடக்கிறது செந்தில் பாலாஜியினுடைய அரசியல் இது என்று சொல்லுகிறார்கள். கரூரில் நடந்த அந்த நாற்பத்தி ஒரு உயிரிழப்புக்கு அரசாங்கம் எந்த விதத்திலும் பொறுப்பல்ல என்பது போல இவர்களுடைய வேஷம் இருக்கிறது தமிழ்நாட்டில். ஆனால் அதற்கு முக்கியமான காரணம் அரசாங்கம் என்று நீதிமன்றம் கூறிவிடுமோ என்று திமுக அச்சப்படுகிறது. அதனால்தான் இவர்கள் உடனடியாக அருணா ஜெகதீசன் கமிஷனை அமைத்தார்கள். மதுரை உயர் நீதிமன்றத்தில் விசாரிக்க வேண்டிய ஒரு வழக்கை சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கை போட வைத்து அந்த பொதுநல வழக்கை குற்ற வழக்காக மாற்றி இந்த குற்ற வழக்கில் கரூர் சம்பவத்தை கொண்டு வந்து சென்னை உயர் நீதிமன்றம் ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணுது. அதுவும் தமிழக நிர்வாகத்திற்குள் இருக்கின்ற ஒரு உயர் காவல்துறை அதிகாரியின் மூலமாக அந்த எஸ்ஐடியை கொண்டு வராங்க. எஸ்ஐடி என்பது ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதிகளின் தலைமையில் அமைத்தால் அதை ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். அதுவும் கரூர் விவகாரத்தில் சென்னை உயர் நீதிமன்றம் தலையிட வேண்டிய தேவையே இல்லை. இதை செய்திருக்க வேண்டியது சென்னை உயர் நீதிமன்றம் மதுரை கிளை. ஆனா அங்க இவங்களுக்கான ஆட்கள் இல்லை. சென்னை உயர்நீதிமன்றத்துல தான் இவங்களுக்கான ஆட்கள் இருக்காங்க. இப்ப எல்லாத்துக்கும் சேர்த்து உச்ச நீதிமன்றம் திமுகவுக்கு பெரிய ஆப்பா வச்சிருச்சு. தவெக தரப்புல என்ன கேட்டாங்க? தமிழக அரசின் மீதோ தமிழக காவல்துறையின் மீதோ எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கணும். அதே வேளையில சிபிஐனுடைய விசாரணையை கண்காணிப்பதற்கு ஒரு சிறப்பு குழு அமைக்கணும். அந்த குழுவின் கண்காணிப்புல சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்புல உச்ச நீதிமன்றத்துல கோரிக்கையை வச்சாங்க. அந்த கோரிக்கையை ஏற்று இன்று உச்ச நீதிமன்றம் சிபிஐக்கு இந்த கரூர் வழக்கை மாற்றி இருக்கிறது. கரூர் வழக்கை மாற்றியது மட்டும் இல்லாம ஓய்வு பெற்ற நீதியரசரின் தலைமையில சிறப்பு கண்காணிப்பு குழுவையும் உச்ச நீதிமன்றம் நியமித்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தின் நேரடி பார்வையில, சிறப்பு கண்காணிப்பு குழுவின் நேரடி பார்வையில சிபிஐ வந்துட்டு கரூர் வழக்கை விசாரிக்க போகுது. இன்றைக்கு இதற்கு மேல கரூர் வழக்குல தமிழக அரசு எந்த வேலையும் செய்ய முடியாது. என்ன ஒண்ணுன்னா, இந்த சிபிஐக்கு வழக்குகள் மாற்றப்பட்டா உடனடியாக அதற்கான தீர்வுகள் கிடைப்பது கஷ்டம்தான். ஏன்னா இந்த வழக்கு நீண்ட நாட்கள் இழுத்து கொண்டு செல்லுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதெல்லாம் நம்ம மறுக்கல.
ஆனால் ஒரு நியாயமான விசாரணை வேண்டும், ஒரு நியாயமான தீர்ப்பு கிடைக்கணும். நாற்பத்தி ஒரு உயிர் போய்விட்டது, மீண்டும் அது வரப்போவதில்லை. ஆனால் அந்த உயிர் போவதற்கு யார் காரணமாக இருந்தார்கள் என்ற உண்மை தெரியணும். விஜய் ஒரு அரசியல் கட்சியின் தலைவர், அவர் பரப்புரை செய்ய வந்தவர், அவர் அனுமதி பெற்றுதான் பரப்புரை செய்ய வருகிறார். ஆனால் அந்த பரப்புரையில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்குதுன்னா இதற்கு உள்ள நடந்தது என்ன, இதற்கு காரணமாக இருந்தவர்கள் யார், ஆளும் தரப்பா அல்லது அங்கு நடந்தது யதார்த்தமா என்பது உண்மை வெளிவரணுமா கூடாதா? ஆனால் இதை வெளிக்கொண்டு வருவதற்கு ஏன் அரசு பயப்படுகிறது? தமிழக அரசு. கரூர் சம்பவம் இரவு ஏழு முப்பது மணிக்கு நடக்குது. ஏழு முப்பது மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ளாக கரூர் மருத்துவமனைக்குள்ள நாற்பத்தி ஒரு உடல்களும் போயிடுது. அந்த இறந்த நாற்பத்தி ஒரு பேர்ல முப்பத்தி ஒன்பது பேர் வந்துட்டு உயிர் இழந்துதான் கரூர் மருத்துவமனைக்கு அந்த உடல்கள் சென்றதாக கூறப்படுகிறது. அந்த முப்பத்தி ஒன்பது உடல்கள்ல முப்பது உடல்கள் இரவே போஸ்ட்மார்ட்டம் செய்து அனுப்பிவிட்டார்கள். எப்படி நடந்தது? ஒரு உடலை குறைந்தது போஸ்ட்மார்ட்டம் செய்யணும்னா குறைந்தது இரண்டு மணி நேரம், அதிகபட்சமாக ஆறு மணி நேரம் ஆகும் என்று மருத்துவர்கள் சொல்றாங்க. குறைந்தது இரண்டு மணி நேரம் ஆகும்னு சொல்றாங்க. ஆனால் முப்பது உடல்களை கரூர் மருத்துவமனையில போஸ்ட்மார்ட்டம் செய்து அவ்வளவு வேகமாக வெளியேற்றி இருக்கிறார்கள் அப்படின்னா அந்த மருத்துவமனையில அவ்வளவு வசதிகள் இருக்கிறதா, அவ்வளவு மருத்துவர்கள் இருக்கிறார்களா என்பதை சிபிஐ விசாரிச்சாதான் வெளிவரும். திடீரென்று முப்பது உடல்களை நான்கு மணி நேரத்தில் போஸ்ட்மார்ட்டம் செய்கின்ற அளவிற்கு மருத்துவர்கள் அந்த மருத்துவமனைக்கு எங்கிருந்து வந்தார்கள்? எப்படி இது நடந்தது? ஏன் இவ்வளவு வேகம், ஏன் இவ்வளவு அவசரம் என்ற கேள்வியை அரசை நோக்கி கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. எல்லா மக்களுக்கும் இந்த சந்தேகம் வருகிறது. இவ்வளவு வேக வேகமாக முடித்து வெளியேற்ற வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது மருத்துவமனைக்கு? மருத்துவமனைக்கு அழுத்தம் கொடுத்தவர்கள் யார்? இதையெல்லாம் தமிழக காவல்துறை விசாரிச்சா வெளிவருமா? தமிழக சிபிசிஐடி விசாரிச்சா வெளியே வருமா? தமிழக அரசு நியமித்திருக்கின்ற எஸ்ஐடி விசாரிச்சா வெளியே வருமா? அருணா ஜெகதீசன் கமிஷன் அமைச்சிருக்காரு தமிழக முதலமைச்சர், அந்த கமிஷன் விசாரிச்சா இது வெளியே வருமா? இந்த உண்மைகள்லாம் வாய்ப்பே இல்லை. தவெக சிபிஐ விசாரணை கேட்டதுல எந்த தவறும் இல்லை, அது தேவைதான். அதே வேளையில தமிழக முதலமைச்சர் திருபுவனம் அஜித்குமார் கொலை வழக்கை யாரும் கேட்பதற்கு முன்பாகவே சிபிஐ விசாரணைக்கு மாற்றினார். காரணம் என்ன? ஏன் அதை சிபிஐக்கு மாற்றினார்கள்? தமிழக அரசின் மீது மிகப்பெரிய விமர்சனம் வைக்கப்பட்டது, காவல்துறை அதிகாரிகளை அடித்து கொன்றதால். நம்ம மேல எந்த பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது, நம்ம தப்பித்துக் கொள்ளணும் அப்படின்னா உடனே இதை சிபிஐக்கு மாற்றி விட்டுடு. அதே வேளையில இந்த வழக்கை சிபிஐ விசாரிச்சா நமக்கு தான் நிறைய பிரச்சனை, நம்முடைய ஆட்சிக்கு தான் பிரச்சனை, நமக்கும் பெரும் பிரச்சனை அப்படின்னா உடனே இதை சிபிஐக்கு மாற்றாம தமிழக காவல்துறையை சிபிசிஐடியே விசாரிச்சு உண்மையை வெளிக்கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி இங்கேயே ஒரு உருட்டு உருட்டுறது. இதுதான் திமுகவினுடைய வேலை. இது காலம் காலமா இவங்க செய்யற அநியாயம் தான்.
உச்ச நீதிமன்றம் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு சரியான ஆப்பை வைத்திருக்கிறது திமுக அரசுக்கு. இனி திமுக வாய் திறந்து பேசினால் வாய் மேலேயே போடுவாங்க அப்படிங்கிறதும் தெரியுது. இன்னொரு விஷயம், இந்த வழக்குல பொய்யான வழக்கை தான் உச்சநீதிமன்றத்துல கொண்டு போய் சிபிஐ விசாரணையை வாங்கியிருக்காங்க அப்படின்னு இந்த திமுகவுடைய ஊடகங்கள் உருட்டுறதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். செல்வராஜ் என்ற ஒரு நபர் அதிமுகவினுடைய கைப்பாவையாக செயல்படுகிறார். அவருக்கும் உயிரிழந்த அந்த பதினோரு வயது மகனுக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா அவர் வந்துட்டு அந்த மனைவியை பிரிந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. குழந்தை இறந்து விட்ட பிறகு உரிமை கொண்டாடுகிறார் இவர். பணம் வருகிறது, அந்த பணத்திற்காக இவர் உரிமை கொண்டாடுகிறார். அதனால பொய்யான வழக்கை கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் இவர் சமர்ப்பித்து இவரை சமர்ப்பிக்க வைத்து அதன் மூலமாக இவங்க இந்த தீர்ப்பை பெற்றிருக்கிறார்கள் அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த வழக்கு பொய்யா இருக்கட்டும், அந்த வழக்கு உண்மையா இருக்கட்டும், அது மேலெல்லாம் டிஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு இருப்பது கரூர் வழக்குல மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும். கண்டிப்பாக தமிழக அரசும் காவல்துறையும் முக்கியமாக செந்தில் பாலாஜியும் இந்த வழக்குல வசமா சிக்க போறாங்க. என்ன நடக்கும்ங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க, நம்முடைய காணொலிக்கு தொடர்ந்து ஒரு லைக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நிறைய பேரை போய் சேரும். நிறைய விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். விழிப்புணர்வற்ற மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாம கோடிக்கணக்கான மக்கள் வாழறாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த காணொலி சென்று சேரணும்னா தொடர்ந்து காணொலிக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.